உங்கள் பர்ஸ் முற்றிலும் காலியாகி நாளை என்ன செய்வது என்று தெரியாமல் நின்ற ஒரு தருணம் உங்களுக்கு நினைவிருக்கிறதா? சுற்றிலும் மௌனம். ஆனால் அந்த மௌனம் உங்கள் இதயத்திற்குள் இடியென ஒலித்திருக்கிறதா? என் வாழ்க்கையில் அப்படியொரு நாள் இருந்தது. இருள் மட்டுமே சூழ்ந்திருந்த அந்த நாளில் என் உதடுகள் நம்பிக்கையின் கடைசி துளியாக ஒரு வாக்கியத்தை மெல்ல உச்சரித்தன. இன்று என் தோட்டத்தில் கம்பீரமாக நிற்கும் இந்த புதிய வீட்டை பார்க்கும்போதெல்லாம் அந்த ஒற்றை வாக்கியம்தான் என் நினைவுக்கு வருகிறது. இது வெறும் செங்கற்களால் கட்டப்பட்ட வீடு அல்ல. இது என் பிரார்த்தனைக்கு கிடைத்த பதில், என் நம்பிக்கைக்கு கிடைத்த சாட்சி. அந்த ஒரு வாக்கியம் என்னவென்று அறிய ஆவலாக இருக்கிறீர்களா? அது உங்கள் வாழ்க்கையையும் மாற்றும் சக்தி கொண்டது. இன்று அந்த ரகசியத்தைத்தான் நான் உங்களுடன் பகிரப்போகிறேன். இது வெறும் வார்த்தைகள் அல்ல. இது உங்கள் கனவுகளின் கதவைத் திறக்கும் திறவுகோல். நான் சொல்லும் கதை என் தனிப்பட்ட அனுபவம் மட்டுமல்ல. இது நம்மில் பலர் ஒரு கட்டத்தில் எதிர்கொள்ளும் ஒரு தருணம். குளிர்சாதனப் பெட்டியில் உணவு இல்லை, வங்கிக் கணக்கில் பணம் இல்லை, அருகில் இருப்பவர்கள் கூட உதவ முடியாத நிலை. அந்த அமைதி நம்மை அச்சுறுத்தும். இதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு சத்தமற்ற அழுகை வெளிப்படும். அந்த நொடியில் நாம் யாரிடம் செல்வோம்? எந்த கதவை தட்டுவோம்? நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையிலும் கூட இதே போன்ற ஒரு நிலை ஏற்பட்டது. வீட்டிற்கு விருந்தினர் ஒருவர் வந்திருந்தார். ஆனால் உண்பதற்கு எதுவும் இல்லை. சிந்தித்துப் பாருங்கள், இறைவனின் தூதருக்கே இப்படியொரு நிலை. அந்த நேரத்தில் அவர்கள் பதற்றமோ கோபமோ அடையவில்லை. மாறாக அவர்கள் அமைதியாக ஓதிய வாக்கியம் இதுதான். اللهم إني أسألك من فضلك ورحمتك فإنه لا يملكها إلا أنت. யா allah, உன்னுடைய அருளையும் உன்னுடைய கருணையையும் உன்னிடம் கேட்கிறேன். நிச்சயமாக அதை உன்னைத் தவிர வேறு யாரும் சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது. இது ஒரு சாதாரண வேண்டுதல் அல்ல. உங்கள் கைகள் காலியாகி, உங்கள் மனம் சோர்ந்து, எல்லா வழிகளும் அடைபட்டுவிட்டதாக நீங்கள் உணரும்போது அல்லாஹ்வின் பிரம்மாண்டமான கருணையின் கதவைத் தட்டும் ஒரு சக்தி வாய்ந்த அழைப்பு. இது வெறும் கோரிக்கை அல்ல. இது ஒரு முழுமையான சரணாகதி, அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த துஆவை நீங்கள் ஓதும்போது உங்கள் பிரச்சினையின் ஆழத்தை அல்ல, அல்லாஹ்வின் கருணையின் எல்லையற்ற தன்மையை உணர்வீர்கள். இது உங்கள் பலவீனத்தை அல்ல, அல்லாஹ்வின் மகத்தான வல்லமையை முன்வைக்கிறது. இந்த துஆ உங்கள் நம்பிக்கையற்ற நிமிடங்களை நம்பிக்கையின் ஒளிக்கீற்றாக மாற்றும் ஆற்றல் கொண்டது.